மதுரையில் இன்று நடைபெறும் தவெக மாநாடு ஏற்பாடுகள் தீவிரம். விதிகளை தவறாக பயன்படுத்தி தலைவர்களை பதவி நீக்கம் செய்ய பாஜக துடிக்கிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். ஆம்புலன்ஸின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் இபிஎஸ் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. அன்பில் மகேஷ் கண்டனம். புதுமண தம்பதிகளுக்கு இலவச பட்டு வேட்டி மற்றும் பட்டு சேலை. எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி. அரசியல் எதிரிகளை பழிவாங்கவே 130வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு. கேப்டனுடன் யாரையும் ஒப்பிட வேண்டாம். விஜய் கட் அவுட் குறித்து பேசிய பிரேமலதா. வரும் சட்டமன்ற தேர்தலில் சூர்யா களமிறங்கப் போகிறார் என்ற பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. சூர்யா நற்பணி இயக்கம் அறிக்கை. நீதித்துறையை விமர்சித்த புகார். சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாட்டில் உள்ள புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு கணக்கெடுக்க தமிழ்நாடு அரசு முடிவு. குத்தகை முறையில் 2192 ஓட்டுநர் நடத்துனர்கள் நியமனம். திமுக அரசுக்கு அன்புமணி கண்டனம். தொடர்ந்து குறைந்து வரும் தங்கம் விலை. நகைக்கடையில் கணிசமாக உயர்ந்த கூட்டம். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா மக்களவையில் நிறைவேற்றம். பிரதமர் முதல் மந்திரிகளை பதவி நீக்கம் செய்யும் மசோதா தாக்கல். மசோதாக்களை கிழித்தெறிந்து எதிர்க்கட்சிகள் அமளி. ஒன்றிய அரசின் பதவி பறிப்பு மசோதா. ராகுல் காந்தி கடும் கண்டனம். மும்பையில் ஒரே நாளில் 30 சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்த கனமழை. சாலைகளில் நீர் தேங்கியதால் போக்குவரத்து முடக்கம்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.